Utah Punjab ஆன்லைன்ல லீக்கான விவகாரம் பாலிவுட்ல மட்டும் இல்ல, கோலிவுட்லயும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. Shahid Kapoor, Kareena Kapoor, Auliya butt நடிச்சிருக்க இந்த படம் நேத்து திரையரங்குகள்ல வெளியாகி இருக்கு. இந்த படத்தை எல்லாரும் தியேட்டர்ல மட்டுமே போய் பார்க்கணும்னு இண்டஸ்ட்ரியில இருக்க அத்தனை பேரும் சோசியல் மீடியாஸ் மூலமா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில Utah Punjab படம் புதுச்சேரியில உள்ள ஒரு தனியார் லோக்கல் சேனல்ல பிளே ஆகி இருக்குது. இன்னும் திரையுலகத்துல இருக்கவங்க கிட்ட கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. இதனால ஒட்டுமொத்த பிலிம் இண்டஸ்ட்ரியும் ஒன்னா சேர்ந்து இந்த படத்துக்கு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சென்னையில தயாரிப்பாளர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த படத்துக்கு ஆதரவா குரல் கொடுத்திருக்காங்க. இதுல கலந்துகிட்ட நடிகர் சங்க செயலாளர் Vishal, ஃபர்ஸ்ட் திருட்டு டிவிடிய வெளியாகிறத கட்டுப்படுத்தணும். எந்த தியேட்டர்ல திருட்டு டிவிடி தயாரிக்கிறாங்களோ அந்த தியேட்டருக்கு தடை விதிக்கிறது தொடர்பா நாங்க பேசியிருக்கோம். இன்னைக்கு Utah Punjab படத்துக்கு ஏற்பட்ட நிலை நாளைக்கு எந்த படத்துக்கு வேணா ஏற்படலாம். ஸோ எல்லாரும் விழிப்புணர்வோட இருக்கணும். மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்னா சேர்ந்து இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்சார் போர்டுக்கு போன Utah Punjab படத்தோட காப்பி தான் ஆன்லைன்ல லீக் ஆகி இருக்கு அப்படின்ற செய்தி எல்லார் மனசுலயும் ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. தேதி கிட்ட நெருங்க நெருங்க கபாலி படத்தோட எதிர்பார்ப்பு ஹை பிச்சில் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த படத்தோட பாடல்கள் படுற பாடு இருக்கு பாருங்க. ஜூன் 9 இல்ல ஜூன் 12க்கு தள்ளி வச்சுட்டாங்களாமே. இசை வெளியீட்டு விழாவே நடக்க போறது இல்லையாமே. அட ஆன்லைன்ல ரிலீஸ் பண்ண போறாங்களாம்ப்பா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நியூஸா வந்து.